யோனா நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம். நான் உயிரோடு இருக்கிறதை பார்க்கிலும் சாகிறது நலமாயிருக்கும் என்றான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, யோனா கர்த்தரை நோக்கி ஜெபிக்கின்ற மனிதனாகவும் நெருக்கங்களின் மத்தியிலும் தேவன் மீது கொண்ட நம்பிக்கையை அறிக்கையிடுபவராகவும் இருந்தார். தேவனுடைய இரக்கத்தை அலட்சியம் செய்கின்றவர்களை விமர்சிப்பவராகவும் இரட்சிப்பு கர்த்தருடையது என்பதை உறுதிப்படுத்திய மனிதராகவும் யோனா இருந்தார். இவை யாவும் யோனா எத்தனை ஆவிக்குரிய அனுபவங்களை உடையவராக இருந்தார் என்பதை விளக்குகிறது. இவ்வளவு ஆவிக்குரிய அனுபவங்களை பெற்றிருந்தாலும் அவர் எரிச்சலோடு வாழ்ந்து கொண்டிருந்தார். வாழ்வதை விட சாவதே நல்லது என்று சொல்லிக் கொண்டிருந்தார். காரணம், தேவனுடைய சிந்தனையோடு யோனாவின் சிந்தனை ஒத்துப்போகவில்லை. யோனா பல விதங்களில் ஆவிக்குரிய அனுபவங்களை பெற்றிருந்தாலும் தேவனுக்கு பிரியமான காரியங்களோடு ஒத்துப்போக முடியவில்லை. மன்னிப்பு, அன்பு, பொறுமை போன்ற உயர்ந்த குணங்களை தேவன் விரும்பினார். ஆனால் பாவிகளிடத்தில் இந்த அணுகுமுறையை யோனா விரும்பவில்லை. அதனால்தான் தேவ எல்லைக்குள் இருந்தும் தேவ அமைதிக்கு தூரமாக இருந்தார் யோனா. தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.